சனி பகவானின் அரியாசனத்தில் அமர்ந்திருக்கும் கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்கள்ல ஆகாயம் அப்படின்னு பரந்த சக்தியை தன்னுடைய ஆதாரமாக கொண்ட ராசி நீங்க. ஆகாயம் போலதான் உங்களுடைய சிந்தனையுமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லை இல்லாது, மனம் வந்து பறந்தது, அவன் மனசு பெருசுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனசுக்கு சொந்தக்காரங்க இந்த கும்பராசிக்காரங்க. இன்னும் ஒரு படி மேல சொன்னா, வாழ்க்கையில எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, அதை வென்று உலகத்தையே வழிநடத்தக்கூடிய முன்னோடிகள்னா இவங்களை நீங்க அடையாளப்படுத்தலாம். சனி பகவான் இவங்களுக்கு அதிபதி. இதனால நீதியும் பொறுமையும் இவங்க கிட்ட இயல்பாவே இருக்கும். இப்போ சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவதன் காரணமா உங்களுடைய வாழ்க்கைங்கிறத பிரகாசமா இருக்க போகுது. தன்னம்பிக்கையோட வளம் வர போறீங்க. பிறவியிலேயே ஆன்மீகத்துல உயர்ந்தவங்க, அறிவுல சிகரத்துல இருக்கக்கூடியவங்க. உலகமே உங்க பின்னாடி தாங்க பின்தொடரணும். அந்த அளவுக்கு விதியை மாற்றக்கூடிய மதித்திறமை கொண்டவங்க. பா செம்மையா இருக்கே கும்பராசிக்காரங்க அப்படின்னா செம்ம சாதனையாளர்கள் போலயே அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் கொஞ்சம் ஜர்க் ஆகுது. ஏன்னா கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்த நீங்க மாத்திக்கிட்டே ஆகணும். என்ன தெரியுங்களா? ரொம்ப சிந்தனை, அதீத சிந்தனை. ஒரு சின்ன விஷயத்த கூட பல விதங்கள்ல நான் யோசிக்கிறேன், நான் கரெக்டா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்குள்ள இவ்வளவு யோசனை இருக்கக்கூடாது. ஆனா நீங்க ரொம்ப யோசிப்பீங்க. பல நேரங்கள்ல சிந்தனை குளத்துல மூழ்கி முடிவெடுக்கிறதுக்கே தாமதம் ஆயிரும். ஒரு விஷயம் இப்ப செய்யணும், இப்ப டக்குன்னு செய்ப்பான்னு சொல்லுவாங்க. நீங்க பொறுமை பொறுமை பொறுமைன்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து கைவிட்டுட்டு போயிடும். அதே போல தனிமையை விரும்புறது. நீங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு உலகம், அதுலயே இருக்கிறது. மத்தவங்களை வந்து பழக்க வழக்கங்களை தவிர்த்து வைக்கிறது, அதை மாத்திக்கணும். அதே போல உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாம உறவுகளை வந்து பனி போல மாத்துறது. பா இது எனக்கு வலிக்குதுப்பா, எனக்கு பிடிக்கலப்பா, எனக்கு இது பிடிச்சிருக்குப்பா, இதை சொல்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தயங்குறது, அந்த இடத்த மாத்திக்கும். அதே போல ஒரே விஷயத்த பல முறை கேள்வி கேட்கிற பழக்கம், இதை மாத்திக்கணும். சந்தேக மனப்பான்மை, ஓகேங்களா? அதே போல சூழ்நிலையை கட்டுப்படுத்த முடியாம வாழ்க்கையில திடீர்னு மாற்றங்கள் வரும். இது உங்களை வந்து ஆட்டி படைக்கும். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஒரு மாதிரி என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி ஆயிடுறீங்க. ஓகேவா? இதெல்லாம் பெருசா பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது. ஒரு விஷயம் நடக்குதா விட்டுடுங்க, பாத்துக்கலாம். நீங்க நல்லவங்க, நல்லவங்களுக்கு சோதனைகள் வரும். அதுவும் சனி பகவான அதிபதியாக வச்சுட்டு இருக்கிற நீங்க சோதனைகளை தாண்டி தான் சாதிப்பீங்க. ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய உங்களுக்கான உயர்வுங்கிறது நிலையானது. ஓகேங்களா? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நேரம் காலம் சாதகமா உட்கார்ந்துருக்கு. அதுவும் சனி பகவான் உங்க அதிபதி வந்து அவருடைய அப்பான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கூட கூட்டணி சேர்றது உங்களுக்கு நவபஞ்ச யோகத்தை கொண்டு வந்து அதற்கான பலன்களையுமே யோகமாவே அமைச்சு கொடுத்திருக்கு. சோ அந்த யோகமான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நவகிரகங்களை போற்றி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம்.
ஓம் சூர்யாய போற்றி, சந்திரனாய போற்றி, அங்காரகனாய போற்றி, புதனாய போற்றி, குருவாய போற்றி, சுக்கிரனாய போற்றி, சனீஸ்வராய போற்றி, ராகுவாய போற்றி, கேதுவாய போற்றி. சோ ஒன்பது நவகிரகங்களுமே உங்களுக்கு துணை வரட்டும். உங்களுடைய ஜாதக ரீதியா ஏதாவது நவகிரகங்களுடைய பாதிப்பு இருக்கு, சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கு, இல்ல ராகுகேதுடைய பாதிப்பு இருக்கு, ஏதாவது பாதிப்புகள் இருந்தா கூட அது இப்போ உங்களை விட்டு விலகட்டும். வாழ்த்துக்களுங்க. இப்ப இந்த பதிவை தொடங்கலாம். இந்த நவபஞ்ச ராஜயோகம்ங்கிறது முப்பது வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு சர்க்கிள், மூன்று சகாப்தங்களுக்கு அப்புறம், அதாவது முப்பது வருடங்கள் மூன்று சகாப்தம், சரிங்களா? இதை தாண்டி வர்றதுன்றது பெரிய அரிய நிகழ்வா தான் நாங்க ஜோதிட ரீதியா கணிப்போம். இது வந்து ஒரு யோகத்தை உருவாக்குது. அதுவும் நவ பஞ்சம ராஜயோகம். நவனா என்னங்க? ஒன்பது, பஞ்ச அப்படிங்கிறது ஐந்து. சோ இந்த ஒன்பது மற்றும் ஐந்தாம் இடங்களுக்கான இந்த யோகம் எப்படி வேலை செய்யும்? அதாவது நவாம்சங்க திருமணம் மற்றும் ஆன்மீக பலன். இதோட பஞ்சமம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம், பாக்கியம், அறிவு. இந்த மூன்று இடங்களுமே சீரான இணைப்புல இருக்கிறப்போ மிக சிறந்த யோகம் இதுதாங்க இந்த நவ பஞ்சம ராஜயோகம். சோ இந்த யோகம்ங்கிறது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உழைப்பின் மூலம் ராஜா போல வாழ வைக்கும். அதிகாரம், செல்வாக்கு, மரியாதை, அறிவு, ஆன்மீக உணர்வு எல்லாத்துலயுமே உயர்வு, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய யோகமா இது செயல்படுது. குறிப்பா இந்த இரண்டு இடங்களும் பக்கபலமா இருப்பதனால வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரே நேரத்துல பொருள், ஆன்மீகம், குடும்ப சந்தோஷம் இந்த மூன்று விஷயங்களுமே உயர்வு தருங்க. சோ கும்பராசிகளை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசி, தன்னுடைய சொந்த அதிபதியுடைய சேர்க்கையினால உருவாகும் இந்த யோகங்கிறது உங்களுக்கு மிகவும் உறுதியான வாழ்க்கையை அடிப்படையே கொடுக்குது. சூரியனுடைய சேர்வதனால வாழ்க்கைங்கிறது பிரகாசமா இருக்க போகுது. அதிகாரம், தலைமை பண்பு, அதாவது சூரிய பகவானுடைய அமைப்பு என்ன, அவரால எந்தெந்த விஷயங்களை கொடுக்க முடியும், அது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து கிடைக்க போகுது. கடந்த ஏழரை சனி, ரெண்டரை வருஷம் சனி பகவானுடைய சோதனைகள் இருந்தாலும் இந்த யோகம் உங்க வாழ்க்கையை திருப்பி கொடுக்க போகுது. புத்திசாலித்தனம் பிளஸ் கர்ம பலன். கும்பராசிகளை பொறுத்தவரை உங்களுடைய உழைப்புக்கு உரிய பலனை பெற போறீங்க. நிதி நிலைமை அப்படிங்கிறது ஸ்டேபிளா இருக்கும். அதாவது நிலைத்த வருமானம் கிடைக்கும். சொத்து வாங்குறது, வியாபாரத்துல வளர்ச்சி பெறுவது, வெளிநாட்டுக்கு வேலைக்காக போறது, வெளிநாட்டுல தொழில் செய்யறது, இது போல வெளிநாட்டு வாய்ப்புகளுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இதோட பாக்கியம் பிளஸ் ஆன்மீகம். கும்ப ராசிகளை பொறுத்த வரைக்கும் இயற்கையிலே, அதாவது பிறவியிலே வந்து ஆன்மீகத்துல முன்னேறி போகக்கூடியவங்க. குடும்பத்துல நிறைவான வளர்ச்சியோட வாழ போறீங்க. இந்த சனி சூரியனுடைய சேர்க்கைங்கிறது, சனி பகவான் யாருங்க? நீதி கர்மத்துக்கு சொந்தக்காரன். சூரிய பகவான் ஆற்றல் புகழுக்கு சொந்தக்காரன். சோ கர்ம பலன் அப்படிங்கிறது விரைவில் வெளிப்பட போகுது. கர்மம் அப்படின்னாவே நம்ம சொல்லுவோம் கெட்டதுன்னு நினைச்சிடாதீங்க. நீங்க செய்யக்கூடிய நல்லதும் கர்மம் தான், கெட்டதும் கர்மம் தான். சோ கர்ம பலன்களுக்கு தகுந்த பலன். அப்போ கர்ம பலன் அப்படின்னாக்க நம்ம இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களை வந்துட்டு சோதனையில வச்சுக்கோங்க. இப்ப அந்த சோதனைகள் கூட இது ஏதாவது நம்ம வந்து கெட்ட பலன்களே இருக்கு, நம்ம தலையில வந்து கர்ம பலன் இருக்கு, கெட்டதாவே வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு. அந்த பலன்களை கூட எப்படிங்க உங்களுக்கு தீங்கு தரக்கூடிய கர்ம பலன்களை கூட விளக்கும். அதாவது நாங்க இது ஜோதிட ரீதியா என்ன சொல்றக்க சுத்தி அப்படின்னு சொல்லுவோம், கர்ம சுத்தின்னு சொல்லுவோம். இந்த யோகம்ங்கிறது நவபஞ்சம ராஜங்கிறது உங்களுக்கு கர்ம சுத்தியா செயல்பட போகுது. அதாவது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரகாசமான தன்னம்பிக்கையான வாழ்க்கையை கொடுக்குறார். சனி பகவான் உங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்குறார். கஷ்டங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு வளர்ச்சிக்கு வழிகாட்டும். உங்களுடைய மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும். அதாவது உங்க வாழ்க்கைங்கிறது சீராகி மரியாதை, செல்வாக்கு, சமுதாயத்துல கண்ணியம்லாம் உயரப்போகுது. முக்கியமா தொழில் ரீதியா நிரந்தர வளர்ச்சி, அதிகாரம், புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட திருமணங்கள் நிறைவேறும். குடும்பத்துல அமைதி அதிகமாகும். குழந்தை பாக்கியம் தாமதமா இருந்ததெல்லாம் இப்போ நிச்சயமா கிடைக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் நிலம், சொத்து, முதலீடுகள் மூலம் நிலையான வருமானம். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்கள் ஆன்மீக சிந்தனையில முன்னேற போறீங்க. சோ ஒட்டுமொத்தமா சுருக்கமா சொல்றேன், இந்த நவபஞ்ச ராஜகம்ங்கிறது உங்களுக்கு பாக்கியம், புகழ், பொருள், ஆன்மீகத்துல உயர்வு, இது எல்லாத்தையும் நிச்சயமா கொடுக்க போகுது. சனி பகவான் வந்து சொந்த வீட்டுக்கு அதிபதியா உழைப்பின் பலனை முழுமையா கொடுக்க போறார். இதுல சூரிய பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுடைய உழைப்பை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறார். அதாவது சிறப்பா சுருக்கமா சொன்னாக்க இந்த யோகம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கைய சோதனைக்கு பிறகு சிகரம் அடைய வைக்கும் சக்தியாக செயல்பட போகுது. இன்னும் கூடுதல் தகவலோட சொல்லணும்னா கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முன்னோக்கி சிந்தனை, அறிவு, அறிவியல் ஆர்வம் கொண்டவங்க நீங்க. எப்பவுமே ஒரு விஷயத்த வந்து புதுமையா செய்யணும்னு நினைப்பீங்க. சனி பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு ஆழமா இருக்கிறதுனால பொறுமையானவங்க, நீதி நேர்மை கட்டுப்பட்டவங்க, ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பீங்க. குறிப்பா யாருடைய உழைப்பையும் திருட மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சனி சூரியனுடைய இணைவு, இந்த நவபஞ்ச ராஜயோகம், இது மூன்று பேருக்கிறங்களாலையும் உங்களை உச்சிக்கு கொண்டு போக போகுது. உங்களுடைய உழைப்பின் பலன் கிடைக்க போகுது. தொழில் ரீதியா நிதி வளர்ச்சியில உறுதியான உயர்வு, வீட்டுல நிலையான அமைதி, சமூகத்துல மரியாதை, ஆன்மீக முன்னேற்றம் இது கூடவே கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய ஆற்றலுக்கு துணை நிற்பாங்க. சிலருக்கு வந்து தடைப்பட்ட திருமணத்தை இப்போ வந்து நல்லபடியா நடத்தி முடிச்சுப்பீங்க. குழந்தை பாக்கியம் தாமதமா இருந்தவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி உங்களுக்கு குடும்பத்தோட இணைக்கும் பந்தத்தை வலுப்படுத்துறாரு. அதாவது குடும்ப உறவு சிறப்பா இருக்கும். அதே போல தொழில் சீரான வளர்ச்சி பெறும். அதிகாரம், அரசாங்க வேலை, வெளிநாட்டு வேலை, தனியார் வியாபாரத்துல பெரிய உயர்வு. சனி உங்களை நிதானமா செல்வந்தராக மாத்துறாரு. ஒரே நாள்ல செல்வம் வராதுங்க. ஆனா அதற்கான உழைப்பை போடுறீங்க, முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்க உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது உறுதி.
இதுல நீங்க சனி பகவானையும் சூரிய பகவானையும் பக்தி நிமித்தமா வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமைகள்ல நவகிரகங்களை வீற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி, அதாவது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானுக்கு உங்களால முடிந்தால் கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி கருப்பு உளுந்து, கருப்பு எள், குடை, செருப்பு இந்த மாதிரியான பொருட்களை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பா துப்புரவு பணியாளர்களுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா சனி பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதே போல தொழிலாளருக்கு உதவி செய்யறது, இது உங்களுடைய கர்ம பாக்கியத்தை அளிக்கும். சொன்ன இல்லையா முன்னாடி, நம்ம தலையில ஏதாவது கர்ம வினைகளுக்கான கணக்கு இருந்துச்சுன்னா கூட அது மறையும். அதே மாதிரி உங்களுடைய தந்தை கிட்ட நல்ல உறவு கிடைக்கும். மூத்தருடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, யாரையும் பகச்சிக்காதீங்க. குறிப்பா வயதில் மூத்தவங்க கிட்ட பொறுமையா நடந்துக்கணும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு சனி பகவான் சொந்த வீட்டுல சூரியனோட இணையறதுங்கிறது வரலாற்றையே மாற்றி எழுதக்கூடிய தருணம். சோ இந்த நேரத்துல நீங்க கடைபிடிக்க வேண்டியது என்ன தெரியுமா? பொறுமையும் பக்தியும் தான் உங்களுக்கான ராஜயோகத்தை உறுதி செய்யக்கூடிய இடமா பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய முப்பது ஆண்டுகளுமே உங்களுக்கு பொற்காலமா கூட மாறும். சனி உழைப்பை சோதிக்கிறாரு, அதே நேரத்துல உங்க உழைப்பை வெற்றியாக மாத்தி கொடுக்கறதும் இவராகவே இருக்கிறார். சோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய விஷயங்களை நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, இதுல வந்து மனசுல பதிய வச்சுக்கோங்க. நீங்க அந்த ராஜயோகத்துடைய பலன் வந்து வாழ்நாள் முழுவதும் பெறணும்னா உங்க அதிர்ஷ்டத்தை உறுதி செய்யக்கூடிய வழிமுறைகள், மந்திரங்கள், நிறங்கள், எண்கள்லாம் சொல்ல அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சூரியன் அனைத்து கிரகங்களுக்கும் அரசன். அவர் வந்து தப்பாத நியாயம், ஒளி, ஆற்றல், தந்தை, சக்தி, இதுக்கெல்லாம் அடையாளம். வேதங்கள்ல சூரிய நாராயணர்னு போற்றப்படுறார். அவர் தான் தந்தையும் கூட, அதாவது காலத்தினுடைய கடவுள். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகாரம், செல்வாக்கு, அரசியல், புகழ், ஆரோக்கியம் எல்லாத்தையுமே மேம்படுத்தி கொடுக்கிறார். இது சனி பகவான். யாரு? சூரிய பகவானுடைய மகன் இல்லையா இவரு? நீதி, கர்ம பலன், பொறுமை, தியாகம், ஒழுக்கம் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறார். சனி நெடுங்கால பலன் தரக்கூடியவர். சோதனைகளை போட்டு இவன் வந்து அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வருவானா, இவன் நம்ம அப்பா சூரிய பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டமான பிரகாசமான வாழ்க்கைய நிலையா கெட்டியா படிச்சுப்பானா அப்படின்னு சோதனைக்கு உள்ளாக்குவார். ஆனா அந்த சோதனைகளை மட்டும் நீங்க பொறுமையா கடந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கைங்கிறது வலுவா மாத்தக்கூடிய இடத்துலயுமே இவரே வந்து நிற்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விவேகம், தத்துவம், நீதிமுறை, இதுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் இல்லையா? இது எல்லாமே உங்களுக்கு மேம்படும். இப்போ இந்த யோகம் உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகளை எல்லாத்தையுமே நிறைவேற்ற வைக்கும். சனி அமைதியை கற்றுக் கொடுத்து, சூரிய பகவான் தன்னம்பிக்கை கொடுத்து, குடும்பத்துல அமைதி, பணவரவு, திரும்ப சொல்ற ஆன்மீக வளர்ச்சி உறுதி. ஒருத்த மனசு வந்து ஆன்மீக ரீதியா பயணம் பண்ணுது அப்படின்னாவே அவன் வந்து அதிர்ஷ்டசாலிங்க.
அவன் தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். ஸோ அந்த வகையில் தான் கும்பராசி இனி வளம் வருவீங்க. வெளிநாட்டு வாய்ப்பு, ஆன்லைன் பிசினஸ்ல வெற்றி, முதலீடு, நிலம் சொத்து வாங்குறதுக்கான நல்ல காலம், தடைப்பட்ட திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இப்படி ஒட்டு மொத்தமா கும்பராசியில கூடிய ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, கூலி வேலை செய்யுங்க, இல்ல குபேர்னா கூட இருங்க, பெரிய பிசினஸ் பண்ணுங்க, இல்ல வேலைக்கே போல வீட்டுல இருக்கீங்க, எந்த துறைகளை சார்ந்த வேலையை செய்தாலும் சரி, ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் உடைய ஆளுமை செல்வாக்கு அதிகரிக்க போகுது இந்த நவபஞ்சம ராஜயோகத்தினால. மக்களுடைய மனசுல மரியாதை அதிகமாக போகுது. அதுவும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மக்கள்கிட்ட பேர் ஆதரவு இருக்கும். சனி வந்து உங்களுடைய உழைப்பிற்கான பலனை நூறு மடங்கு அதிகமா கொடுப்பாருங்க. சத்தியம் இது, ஓகேங்களா? இப்போ இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்க நீங்க செய்ய வேண்டிய தினசரி பரிகாரம் மற்றும் வழிபாடு சொல்றேன், கேட்டுக்கோங்க. சனி பகவானுக்கான பரிகாரம்: சனிக்கிழமைகளை கருப்பு நிற ஆடை அணிந்து சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுறது சிறப்பு. தொழிலாளிகளுக்கு உணவு ஆடை தானம் கொடுங்க. சனீஸ்வர கோயிலுக்கு தரிசனம் போயிட்டு வாங்க. இரும்பு எள்ளெண்ணெய் தானம் கொடுக்கறதுமே சனி பகவானுடைய கருணை பார்வையை பெற்றுக் கொடுக்கும். சனி பகவானுடைய பாதிப்பை மறைய வைக்கும். இதுல சூரிய பகவானுக்கான பரிகாரம்: தினமும் சூரிய உதயத்துல ஆதித்ய இருதயத்தை நீங்க பாராயணம் பண்றதும், சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணம் செய்து வழிபாடு செய்யறதும், அதே போல தந்தை மூத்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு உதவிகள் செய்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெறுவதும் சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், உங்களுக்கு லக்கியான எண்கள்னு பார்த்தோம்னாக்கா மூணு, எட்டு, ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீலம், கருப்பு, பொன்னிறம், வெள்ளை. அதே போல தெய்வங்கள்னு பார்த்தோம்னாக்கா சனீஸ்வரர், சூரிய நாராயணர், சிவபெருமான், ஆஞ்சநேயர். குறிப்பா சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்தா ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி அவரை வழிபாடு செய்வதனால சனி பகவானுடைய பாதிப்புகள் குறையும். உடைய மன ரீதியான உடல் ரீதியான வலிமை பலப்படும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. மேற்குனாக்க சனி பகவான் ஆளக்கூடிய திசை. கிழக்குங்கிறது சூரிய பகவான் ஆளக்கூடிய திசை. ஸோ இந்த இரண்டு திசைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய திசைகள். அதே போல நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம், சனி பகவானை நீங்க வழிபாடு செய்யுங்க, சரி அனுதினமும் சொல்ல முடியலனா கூட பரவாயில்லைங்க, சனிக்கிழமைகள்ல ஓம் சம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். அதே போல அனுதினமும் ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை காலையில பனிரெண்டு முறை சொல்றது கும்பத்திற்கு சிறப்பு. அதே போல சிவ மந்திரம் ஓம் நமக் சிவாய, மன அமைதிக்காக. உடைய மனசு தெளிவடைஞ்சிட்டாவே நல்லது கெட்டது, நல்லவங்க கெட்டவங்க, என்ன விஷயங்களை செய்யணும் என்ன விஷயங்களை செய்யக்கூடாது, நம்ம முன்னாடி என்ன தப்பு பண்ணணும் இனி என்ன தப்பு பண்ணக்கூடாதுன்ற ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கான கட்டமும் உங்களுக்கு அழகா தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ திரும்பவும் சொல்றேன், இந்த சனியும் சூரியனும், அதாவது அப்பா மகன் உறவு உங்களை உச்சிக்கு கொண்டு செல்லும் தருணம். இந்த காலம் உழைப்பிற்கான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். சனி பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு நீதியும் ஆற்றலும் கொடுக்குறாங்க. இதுல வாழ்நாள் முழுவதும் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் கும்பராசி கெட்டியா பிடிச்சிட்டா போதும். பக்தி, பொறுமை, இது ரெண்டு இருந்துட்டா மட்டும் போதும். இதுதான் உங்களுக்கான பரிகாரமே. புரியுதுங்களா? உங்க வாழ்க்கைய தங்க காலத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். தான் வாழ்க்கை என்னப்பா பொற்காலம் மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க பத்திங்களா, அதுதான். ஓகேங்களா? ஒட்டு மொத்தமா அப்பா வந்துட்டு தன்னம்பிக்கை தராரு, பிள்ளை வந்துட்டு சோதனையை கொடுக்குறாரு. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, கும்பராசிக்காரங்க, கும்பராசின சக்கரம் அப்படிங்கிறது மெதுவா மின்னக்கூடிய விண்வெளி மாதிரி உங்க வாழ்க்கை பிரகாசிக்க போகுது. கண் சிமிட்ட போது எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு உயர்வை கொடுக்க போகுது. ஏடா வாழ்க்கை எதுன்னு நினைச்ச உங்களுக்கும் சரி, இவன்லாம் என்ன ஒரு வாழ்க்கையை வாழ்றான் அப்படின்னு உங்களை ஏளனமா பார்த்தவங்களும் சரி, ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களிலுமே முன்னேறி காட்ட போறீங்க. திரும்பவும் சொல்றேன், பிரகாசமான அதிகார தோரணையோட தலைமைத்துவத்துல அப்படி உட்கார போறீங்க. இதுல நீங்க மாத்திக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு சிலது இருக்குங்க. இதையும் கொஞ்சம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. நான் மட்டும்தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும், இந்த எண்ணத்தை வந்து விட்டுடணும். உறவுகளை பராமரிக்க கத்துக்கணும். குடும்பமா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, ஒரு துணை கிட்ட பேசுறப்பவும் சரி, ஒரு பழக்கம்ங்கிறது நீங்க தான்ப்பா எனக்கு எல்லாமே அப்படிங்கிறத சொல்லி பழகுங்க. அதாவது செய்யறீங்க, குடும்பத்துக்காக, ஃப்ரெண்ட்ஸ்க்காக, உங்களுடைய துணைக்காக நிறைய விஷயங்களை செய்றீங்க. ஆனா அவங்க கிட்ட பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. இதோட தாமதத்தை ஏற்கக்கூடிய மனப்பான்மை. சனி வந்து உழைப்பை சோதிப்பாரு, ஆனா தாமதம் வரும். ஆனா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது தங்க மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஆனா உங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா பொறுமையை இழந்தவங்க நீங்க. சோ அந்த இடம் தான் உங்களுக்கு கொஞ்சம் அவசரப்படுத்திக்கிட்டே இருக்கு. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அவசரத்தை ஏற்பாரு. ஆனா உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் அவசரம் பிடிக்காது. பொறுமையா இருக்கீங்களா, உண்மையான உழைப்பு போடுறீங்களான்னு சோதிப்பாரு. இந்த இடத்துல கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே போல தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. சூரிய பகவான் வழிபாட்டால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகும். அடுத்த ஆரோக்கிய விஷயத்தை பார்ப்போம். ஆரோக்கியத்துல கண்டிப்பா நீங்க கவனம் செலுத்தணும். குறிப்பா லைஃப் ஸ்டைலை மாத்தணும். யோகா பண்றது, நடைப்பயிற்சி பண்றது, அதே போல ஆன்மீக ரீதியா அடிக்கடி கோயில்களுக்கு போறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போறது, ஆன்மீக ரீதியா யாத்திரை போறது, இது எல்லாமே உங்களுடைய மன அமைதியை மேம்படுத்தும். உங்களுடைய உடல் வலிமையும் மன வலிமையும் மேம்படுவதற்கான வழியே இதுவாதான் பார்க்கப்படுது. அதே போல வாரத்துக்கு ஒரு முறை சிவபெருமானுக்கு வழிபாடு வைங்க. தினமும் காலைல சூரிய பகவானுக்கு தண்ணீரை அர்ப்பணம் பண்ணுங்க. அதே போல கடன் விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். அதிகமா கடன் வாங்குறதோ, கடன் கொடுக்கறதோ, முதலீடு பண்றதோ, இதெல்லாம் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம பண்ணவே கூடாது. பலகட்ட யோசனை இருக்கணும். அதே போல வீட்டை பொறுத்த வரைக்கும் வாஸ்து கொஞ்சம் சீர் பண்ணணும். உங்க வீட்டுல கிழக்கு திசை அப்படிங்கிறது நல்லா வெளிச்சமா இருக்கணும். மேற்கு திசை அப்படிங்கிறது சுத்தமா இருக்கணும். இதோட உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கைக்கு உறுதி தரக்கூடிய தெய்வங்கள் சனி பகவான், சூரிய பகவான், சிவபெருமான். ஓகேங்களா? திரும்பவும் சொல்றேன், சனி உங்களை சோதிப்பாரு. சோதனைகள் எல்லாமே உங்களை சிகரத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய வழி, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒளி கோபுரமாக பொறுமையும் பக்தியும் இருந்துட்டா வாழ்க்கையில நீங்க படக்கூடிய ஒவ்வொரு துன்பமும் உங்க வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும்.
இதோட நீங்க அணிய வேண்டிய ரத்தினங்க நீலம் மற்றும் வைரம். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, சோதனைகளை சாதனையாக மாத்தி வெற்றியின் சிகரத்தை அடைய பிறந்த கும்பராசிக்கு இனி வரக்கூடிய காலம் பொற்காலம்தான். இதோட உங்களுடைய ராசி கட்டத்துல லக்னத்திலிருந்து கணக்கு போட்டுக்கோங்க. சூரிய பகவானும் சனி பகவானும் எங்க இருக்காங்க அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடுத்து வரக்கூடிய பதிவுகள்ல அவங்க இருக்கக்கூடிய கட்டத்திற்கான பலன்களை நம்ம தெளிவுபடுத்திடலாம். இப்போ நாளும் கிழமையும் நீங்க நம்பாம விட்டாலும் சரிங்க, உங்களுடைய ராசி கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சூட்சமங்கள் தெரிஞ்சா, அதாவது பிரம்மன் நம்மளை படைச்சிட்டார், இறப்பையும் பிறப்பையும் தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களையும் நம்மளால மாத்த முடியும். ஓகேங்களா? அதனால மட்டும்தான் ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் சாத்தியப்படுது. புரியுதுங்களா? இன்னைக்கு நம்ம சொல்றோம் அமாவாசை பௌர்ணமி கிரகணம் வருது, அதெல்லாம் அதெல்லாம் வந்துட்டு ஆதி காலத்திலேயே நம்ம கணிச்சு வச்சுட்டோம். ஸோ அப்படிப்பட்ட ஜோதிட வாயிலாக உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு வழியை இந்த பதிவு உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கும். நல்லா இருக்க போறீங்க, சிறப்பா இருக்க போறீங்க. ஒரு சில விஷயங்கள்ல மாற்றம் பண்ணிக்கோங்க, ஏற்றம் உண்டு. என்னென்னைக்கும் இறங்காத ஏறுமுகம் துணை உண்டு. வாழ்த்துக்கள்ங்க. இதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது ஆன்மீக சந்தேகங்கள் இருக்கு, இல்லை உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. கூடிய விரைவில் வந்து நம்ம ஜோதிடம் பார்க்கறதுக்கான நம்பர்ஸே நம்ம கொடுக்க போறோம். அதற்கு முன்னாடி உங்களோட சந்தேகங்களை வந்துட்டு இப்படி தெளிவுபடுத்திக்க விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். குறிப்பா பரிகாரம், இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், தெய்வங்கள் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்களே வந்துட்டு ரொம்ப புத்திசாலிங்க தான், ஆனா புத்திசாலிங்க தான் நிறைய இடங்கள்ல கோட்டை விட்டுடுறோம். அதை மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டாக்க வாழ்க்கை சிறப்பா மாறும். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் பதிவிடுங்க. நன்றிங்க.